Welcome to homemade tips. நம்ம இன்றைக்கி ரெண்டே நிமிஷத்தில் பூஜை பொருட்களை எப்படி புதுசாக மாற்றலான்னு பார்க்கலாம் வாங்க. காமாட்சி விளக்கு எடுத்திருக்கேன். இதை நான் யூஸ் பண்ணி வச்சுருக்கேன். இப்போ எப்படி நம்ம காமாட்சி விளக்கை க்ளீன் பண்ணலான்னு பார்க்கலாம். அதுக்கு தேவையான பொருட்கள்: ஒரு பால் சைஸ் எலுமிச்சை பழம், one tablespoon Surf powder. நம்ம வீட்டில் என்ன ஷர்ஃப் பவுடர் யூஸ் பண்ணுறோமோ அதுவே எடுத்துக்கலாம். நெக்ஸ்ட்டு One tablespoon கல்லுப்பு எடுத்துக்கோங்க. இப்போது லெமனை சீடெல்லாம் எடுத்துட்டு நல்லா புழிஞ்சு விட்டுக்குங்க.
Lemon.
அதே மாதிரி நான் ஒரு லெமனையும் புழிஞ்சு எடுத்திருக்கேன். இப்போது இதில் One tablespoon கல்லுப்பு ஆட் பண்ணுறேன். Next one tablespoon Surf powder add பண்ணுறேன். ஆட் பண்ணியதுக்கப்புறம் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கணும். ஏன்னா கல்லுப்பு நம்மளுக்கு கரையணும், அதனால மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். இது நம்ம வெறும் கையிலேயே கூட அப்ளை பண்ணி நம்ம வாஷ் பண்ணலாம். ஒன்றும் நம்மளுக்கு கைக்கெல்லாம் எஃப் அஃபெக்ட் ஆகாது. நல்லா வந்து நல்லா பீட் பண்ணிக்கணும். ஏன்னா அந்த உப்பு கரையணும், அதெல்லாம் நம்ம நல்லா பீட் பண்ணிக்கணும். இப்போ நல்லா பீட் பண்ணி வச்சுருக்கேன்.
இப்போ நம்ம
அது பேஸ்ட் பதத்துக்கு வந்துடுச்சு. ஒரு பிளேட்டில் காமாட்சி விளக்கு வச்சுருக்கேன். அந்த பேஸ்ட்டை வந்து இப்போ வந்து நம்ம அது மேலே விட்டுக்கணும். எல்லா இடத்துலையும் படுற மாதிரி நல்லா விட்டுக்கணும். முன்னாடி பின்னாடி எல்லா பக்கமும் விட்டுக்கணும். இது நம்ம கையில் கூட செய்யலாம், இல்லை ஸ்பூனில் கூட போட்டுக்கலாம். எல்லா பக்கம் நம்ம போர் பண்ணி விட்டுக்கலாம். டிப் பண்ணி கூட எடுத்துக்கலாம், கையிலேயே கூட பண்ணலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. எல்லா பக்கமும் நல்லா பண்ணி அது பேஸ்ட்டெல்லாம் எல்லா பக்கம் படுற மாதிரி பண்ணி விட்டதுக்கப்புறம் ஒரு டென் செகண்ட்ஸ் வெயிட் பண்ணலாம். வெயிட் பண்ணிவிட்டு நம்ம நார்மலாக வாஷ் பண்ணுவோம் இல்லையா, அந்த நார் எடுத்துப்போம். எடுத்துகிட்டு நம்ம லைட்டாக தேய்ச்சா மட்டும் போதும். இப்போது நிறையா பேர் வந்து நம்ம ஸ்டீல் நார் எடுத்து நல்லா தேய்ப்பாங்க. அதெல்லாம் நமக்கு தேவையே இல்லை. ஏன்னா நம்ம லெமன், கல்லுப்பு, washing power இதெல்லாமே எடுத்திருக்கோம். ஸோ இது எல்லாத்துலேயுமே பா பாத்திரம் வந்து பல பலன் ஆயிரும். நம்மளுக்கு கையில் கைக்கும் எந்த எஃபெக்ட்டும் ஆகாது. நம்ம நார்மலாக கையிலேயே செய்யலாம், க்ளோஸ் போட்டு தான் பண்ணணுன்ட்டுலாம் இல்லை. இது பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். நீங்கள் ட்ரை பண்ணி பார்த்துட்டு. எல்லா பக்கமுமே நம்ம நல்லா தேய்ச்சிப்போம். உள்ளே வெளியே எல்லா பக்கமும் நல்லா வந்து நம்ம நல்லா தேய்ச்சிக்கணும். எண்ணெய் பிசுக்கு, அதே மாதிரி அந்த பாத்திரம் வந்து ரொம்ப நாள் வாஷ் பண்ணாமல் இருந்தால் ஒரு கரை மாதிரி இருக்கும், அது எல்லாமே போயிடும், ஈஸியாக போயிடும். அது நல்லா ஸ்க்ரப் பண்ணி விட்டுக்கணும். கல்லுப்பெல்லாம் இருக்கும். ஸோ அதில் வந்து நல்லா ஸ்க்ரப் பண்ணி விட்டுக்கணும். இதுக்காக வந்து நான் ஒன் வீக்காக வந்து பாத்திரத்தை வாஷ் பண்ணாமல் நான் வச்சுருந்தேன்.
நம்ம சமை பாத்திரம் வாஷ் பண்ணுறதுக்குனே தனியாக பவுடர் இதெல்லாம் வாங்குவோம். நான் சிம்பிளாக கிச்சனில் இருக்கிற பொருளை வச்சு நம்ம எப்படி க்ளீன் பண்ணலாம் அப்படின்னு நான் இந்த வீடியோவில் சொல்லியிருக்கேன். நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எனக்கு வந்து ரிசல்ட்டை வந்து கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள் மறக்காமல். இதே மாதிரி உங்களுக்கு நிறையா வீடியோஸ் வேணும் அப்படின்னா ஹோம்மேட் டிப்ஸ் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இது ஒரு ஈஸியான மெத்தட். இதுக்காக நம்ம வேறு எதுவுமே ஸ்ட்ரெயின் பண்ணிக்க தேவையில்லை. இப்போது எல்லா பக்கமே நான் வந்து நல்லா தேய்ச்சி முடிச்சிட்டேன். இதை வந்து நம்ம வாஷ் பண்ணிக்கலாம். கொஞ்சம் கொஞ்சமாக நம்ம தண்ணி ஊற்றி இதை நல்லா வாஷ் பண்ணிக்கலாம். கையில் தண்ணி ஊற்றி நம்ம நல்லா கையிலே தேய்ச்சி விட்டுக்கலாம். கண் கூட நம்ம வந்து ரிசல்ட்டை பார்க்கலாம். ஃபஸ்ட் நம்மளுக்கு எப்படி இருந்துச்சு வாஷ் பண்ணாத முன்னாடி, இப்போ வாஷ் பண்ணதுக்கப்புறம் நம்மளுக்கு எப்படி இருக்குன்ட்டு. எல்லா பக்கமும் நல்லா வந்து தண்ணி ஊற்றி நல்லா தேய்ச்சி விட்டுக்கணும். பாருங்கள் எப்படி இருக்குன்ட்டு, அப்படியே புதுசு மாதிரி இருக்கும்.